கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூசிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்த குரு கவசத்தை களிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நக்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாலினியை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே स्कन्दासरणं स्कन्दासरणं शरवण भवगुगा शरणं शरणं गुरुगा शरणं गुरुवरा शरणमन्न्दाशरणं तने तान् अरि नन्मयि स्कन्दग्रि गुरु तन्ीर्णमुमे तत्तग्रि गुरुना वन् वीर् अवदूद सदुरुव आण्डवने वन्वीर् அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குருபரணே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முக சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கன் திறக்கவே அருள்வாய் உபதேசம் திக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய் அமரத் தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரா நீ வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடுவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகா நீ திடஞான மருள் புரிவாய் செல்வ குமரா அடிமுடியறியாவனா அண்ணாமலையோனே அருணாசல குமரா அருணகிரி கரளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தனி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என்கண் முருகானி என்னுள் அறிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே ஐயா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவி கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானு பூனிதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனாய் சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்தடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா ஆண்டவனே பாவளங்களை போக்கிடப்பா விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வையலூர் குமாரகுரு ஞானபரமென கருள் வீரே முருகா மேய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காமவேலவனை மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகாணி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல்முருகா வேல் குண்டு வந்திடுவீர் வடபழனி ஆண்டவனே பல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய கற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய் அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன் ஜோதியே அன்பெனக் அன்பெனக்கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகியிருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓம் என்னும் அருள் மந்திரமென்றாய் அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரு யாவர்க்கும் இனியண்ணி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வழியண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய் நிழல்வையில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் யான் இணைந்தற்ற மெய்ஞான முதல்வாய் முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா நீ தக்கணம் வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே ஸ்கந்த குரோ ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா சிவகுரு வா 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 வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச்சுடராய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை செய் அபயம் அபயம் கந்தா அபயம் என்றழறுகிறேன் அமைதியை வேண்டி அருமுகவா வாவென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவல் குமரா கேள் அச்சம் மகிற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் அருளே அருள்வதுன் கடனேயாம் உன்னருளாளே உன் தாள் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியேனு கருளிடப்பா அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துலே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நின்றுவிடு அனுக்கிரகித்திடுவாய் திடுவாய் கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட செய் அருள்வெளி வெட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவதுன்கடனே சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென்ி செயலும் என்னை திருவரலால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் மென்னை திறன்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கு எண்ணெய் மால் மருகா ரக்ஷிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் எண்ணெய் காப்பாற்ற வந்துடுவேர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரக்ஷிப்பாய் என் சிகையையும் சிரசனையும் சிவகுரோ ரச்சிப்பாய் நெற்றியும் புருவமும் நினதிரல் காக்கட்டும் உருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் ஆசிகள் இரண்டையும் நல்ல காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதற்றினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும் நாபிகூக்கியலிங்கம் அவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகிர் அனத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாளாரட்சிப்பாய் தோல் ரத்தம் மஞ்சையையும் ஆம்சமென்பு மேதசையும் தசையும் காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் இன் அகங்காரமும் அகற்றி இருந்தும் முருகாயனை காக்க வேல்கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் கிளௌம் சௌம் நமகவென்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடரா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மணத்தோடு நீ உருவையும் மேத்திரடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடே திட்டால் உம்மள மகன்றுவிடும் முக்தியுந்தன் கையிலுண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே அப்பா ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்தி விடு ஏத்தி விடு மூலமதை ஏத்துவோர்க்கு பயம் இல்லையடா காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன் பெருஞ்சொடராய் உன்னுள்ளேதான் இருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜெபித்தே முக்தனுமாகிறடா அக்ஷர லட்சம் அன்புடன் ஜெபித்து விடில் எண்ணி எதெல்லாம் கிட்டும் எமபயமகன்றோடும் உவ்வுலகம் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை தேற செபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூக்ஷமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருப்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்தகுரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன் மையறிவாக கந்தா வந்துடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடு இவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் நீ பிரம்மனுக்கரளியவா பிரணவப் பிரணவ பிரவா வரமரளி பிரம்ம மயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோளையில் பரஞ்சோதி மயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்தகிரி குருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெரைத்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் சரணம் ஸ்கந்தா ஸ்கந்தா சரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவண பவனே உன்னொருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா என்னில் உன்னை காண எனக்கு வரமுறல்வாய் சீக்கிரமே வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகளை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான் இந்திரியம் அடக்கி இருந்தும் அருகிலேன் நான் பணத்தை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான் கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கெனப்பற்றினேன் செப்பிடுவி உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பலாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவுரல் தந்திடுவாய் தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலைவரச் செய்திடுவாய் நிலைவரச் செய்திடுவாய் நித்தியானந்தமதில் இத்தியானந்தமே நின்னுருவாகையினால் அத்வை ஆனந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா ஞான் மறைவித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள் மெய்ப்பொருளை காட்டி மேன்மை அடைந்திட வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்பதுன்பத்தை வெளியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடலா ஐயருளாம் உன்னருளில் முருகாய் இருத்திடுவாய் கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரு மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவேனே என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரை கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனை தடுத்து வழி ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய் ஞான ஸ்கந்தரே ஞான அருள்வாய் நீ ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதன் ஆக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்பு மயமாக்கி வையப்பா அன்பை உள்ளத்திலே அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கிக் காத்திடுவாய் உள்ளும் புறமும் உன்னொருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட வந்திடுவாய் எல்லை இல்லாத அன்பே இறைவழி என்றாய் நீ அங்குங்காதபடி எங்குமே அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மெளனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மம் அனைத்தும் அன்பே என்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் அ குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் கான் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியாய் ஆத்மஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உண்மையறை வெளியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்த குரு உன்னை அன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று உணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உணதருளால் விட்டிடமாட்டேன் கந்தா வி இடதருள் வீரே நடுநற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு குள்ளிமலை மேலே குமரகுரு வானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி நூர்நாதா கருவூரார் போற்றும் காங்கையா கந்தகுரு வருதமலை சித்தன் மகிழ்ந்துமணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கல்வோனே சிவவாக்கிய சித்தருனை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரோ பொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்தகுருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே என்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு கந்தகுருள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கீழ் குங்குதேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்தினை ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே அதிமூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை போக்கிடுவாய் சுகவணேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்த முதல் இணை மறக்கப்பாளிப்பாய் மால்மருகா வள்ளி ஸ்கந்தகுரு சிவகுமாரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிளம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன்குடியில் திருமுருகனானோயோ குமரா முருகா குருகுகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக என்று கலசமுனை புகழ்ந்தான் அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரு உழுக்கமுடு கருணையும் தவத்தையும் தந்தருள்வாய் கோகோருக்கு கருள் செய்த புவனசுந்தரனே சுந்தரனே தண்டவாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோணத்தில் அனைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உன்னை அன்றி வேறொன்றையும் ஒருபோதும் நம்புகிறேன் கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியை கேள் நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின் நாமம் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் விட்டுடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்குங்கெனாதபடி இங்குமே முருகனப்பா முருகன் இயலாவிட்டால் உலகமேதப்பா அப்பப்பா முருகன் நின் அருளே உலகம் அப்பா அருளிலா முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் ஒருவனாய் முதல்வனாய் ஆடவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லை அப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனே நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா சத்தியம் வேறல்ல ஸ்கந்த குரு வேறல்ல ஸ்கந்த குருவே சத்தியம் சத்தியமே ஸ்கந்த குரு சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாகிவிடு அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிடுவான் முருகன் திருமறைகள் திருமுறைகள் செப்புவதும் இதுவேதான் ஸ்கந்தகுரு கவசமதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா பொல்லாப்பு வினையகளும் பிறவி பிணியகளும் பிரம்மானந்தமுண்டு இம்மையிலும் மறுமையிலும் மிக போற்றிடுவர் மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜைப்பர் அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்று செப்பிடப்பா கவலை அகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய் கவசம் ஏத்து வீரேல் கலியை ஜெயித்திடலாம் களி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ கந்தகுரு கவசத்தை கருத்தூன்றி ஏத்துவோர்க்கு அஷ்டைஸ்வர்யம் தரும் அந்தமிலா இன்பம் தரும் ஆள்போல் தலைத்தெடுவன் அருகுபோல் வேரோடிடுவன் வாழை அடி போல் வம்சமதை பெற்றிடுவன் அதை நாரும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன் சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிடுமே ஸ்கந்தகுரு கவசம் இதை கருத்து நிறுத்தி ஏற்று கர்ப்பம் காமம் குரோதம் களிதோஷம் அகற்றுவிக்கும் முன் செய்த முருகன் அருள் கிட்டிவிடும் அறம் பொருள் இன்பம் வீடு அதி கிட்டும் ஆசாரம் சீலமுடன் அதிநேம நிஷ்டையுடன் கள்ளமிலா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும் கந்தகுரு கவசமிதை ஒரு மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேல் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு கவலையில்லை நிச்சயமாய் ஞானஸ்கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவம் என உணர்ந்து கொண்டு ஓதுவையில் உனக்குப் பெரிதான இகவர சுகமுண்டாம் என்னாலும் துன்பமில்லை துன்பம் மகன்றுவிடும் தொந்தரவுகள் நீங்கிவிடும் இன்பம் பெருகிவிடும் இஷ்டசித்தி கோடிவிடும் பிறவிப்பினியகற்றி பிரம்ம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமே கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசம் இதை இருந்தபடி இருந்து ஏற்றிவிடு ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் எவளுமே புரிந்திடுவர் நிச்சயமாய் ஸ்கந்தகுரு கவசம் சம்சயப்பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள் ஒளியும் காட்டும் ஞான ஸ்கந்தகுரு நான் என்று முன்னிற்பன் உள்ளொடியாயிருந்து உன்னில் அவனாக்கிடுவான் தன்னில் உனை காட்டி உன்னில் தனை காட்டி எங்கும் தனை காட்டி எங்கும் உனை காட்டிடுவான் ஸ்கந்த ஜோதியான கந்தன் கந்தகிரியிருந்து இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகிறான் காட்சியுமே கந்தன் புகழ்பாட கந்தகிரி வருமீனே கந்தகிரி வந்து நிதம் கண்டுய்மின் ஜகத்தீரே களிதோசமகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெருமின் ஸ்கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும் ஒரு தரம் கவச மோதின் உள்ளழுக்கு போகும் இரு தரம் ஏற்று வீரேல் கிட்டும் மூன்று தரம் மோதின் முன்னிற்பன் ஸ்கந்தகுரு நான்கு முறை தினம் மோதி நல்ல வரம் பெறுவீர் ஐந்து முறை தினம் மோதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறை யோதி ஆறுதலை பெற்றிடுவீர் ஏழு முறை தினம் மோதின் எல்லாம் வசமாகும் எட்டு முறை ஏத்தில் அட்டமாசித்து கிட்டும் ஒன்பது தரம் மோதின் வரணபயம் மொழியும் பத்து தரம் மோதி நித்தம் ஒற்றறுத்து வாழ்வீரே கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்த குரு கவசம் மோதி ஏறிவிட்டால் உந்தைவினை எல்லாம் கந்தன் நகற்றிடுவன் எந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கைகூடும் கன்னிமார் ஓடை நீரை கைகளில் நீ எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு சித்தமலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறிஞான கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்